ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். ஜிடி.
ஜெயிலானி, பிளவக்கல் பெரியாறு அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி இரண்டு அடியை எட்டியுள்ள நிலையில் என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன? பொதுமக்களுக்கு என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது? இந்த அணையை நம்பி எந்த அளவிற்கு விவசாய நிலங்கள் இருக்கின்றன சொல்லுங்க.
மோகன், விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ளது கூமாப்பட்டி பிளவக்கல் பெரியார் அணை. இந்த அணையானது நாற்பத்தி ஏழு அடி முழு கொள்ளளவு கொண்டது. இந்த அணை மாவட்டத்தின் மிகப்பெரிய அணையாக கருதப்படுகிறது. இந்த அணையை நம்பி சுற்று வட்டாரத்தில் உள்ள எஸ் கொடிக்குளம், பெரியகுளம், விராகசமுத்திரம் என சுமார் நாற்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட கண்மாய்கள் பாசன வசதி பெறுகின்றன. இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை துவங்கி கடந்த சில தினங்களாக வத்திராயிருப்பு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் பெய்து வரும் தொடர்ந்து கனமழையானது பெய்து வருகிறது. இந்த மழையின் காரணமாக பிளவக்கல் பெரியார் அணைக்கு நீர்வரத்தானது அதிகரித்துக் கொண்டே உள்ளது. இந்த நிலையில் நாற்பத்தி ஏழு அடி முழு கொள்ளளவு கொண்ட பிளவக்கல் பெரியார் அணை நீர்மட்டம் நாற்பத்தி இரண்டு அடியை எட்டியுள்ளது. மேலும் அணைக்கு வினாடிக்கு நானூறு கனஅடி நீர் வீதம் நீர் வந்து கொண்டிருப்பதன் காரணமாக அணையின் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு நூத்தி ஐம்பத்தி நான்கு கனஅடி நீர் வீதம் நீர் தற்பொழுது திறந்து விடப்பட்டுள்ளது. மழையின் காரணமாக தொடர்ந்து வத்திராயிருப்பு சுற்றுவட்டார பகுதிகளில் அணைகள், கண்மாய்கள் நிரம்பி வருவதால் விவசாயிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் அதிகாரிகள் சார்பில் சில பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருப்பதன் காரணமாகவும் இன்னும் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்ததன் காரணமாகவும் நீர்நிலைகளுக்கு பொதுமக்கள் யாரும் செல்ல வேண்டாம் எனவும் பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜெயிலானி. இத்துடன் வைகறை.